இப்பொழுது நன்றி உரை நமது முன்னாள் ஆசிரியர் பெருந்தகை சின்ன பள்ளியினுடைய நீண்டகால இமாம் A.K.முஹம்மது ibrahim siraji ஹஜரத் அவர்கள் நன்றி உரை வாசிப்பார்.
நன்றி உரை. அப்புறம் தெரியல. பாட்டு பாடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையினால் நாம் எல்லாம் இந்த அலங்கியம் ஜாமியா அஹ்மதுல்லா நிஸ்வான் மதரசாவின் 8ஆம் ஆண்டு துவக்க விழா, 4ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ஒன்று கூடுதலை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டு மறுமையிலும் நாம் எல்லாம் எல்லோரும் சொர்க்கத்தில் ஒன்று கூடக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் வழங்க வேண்டும். இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி தந்த தலைவர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து கிராத் ஓதிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ஆசிரியர் பெருந்தகை நூருல் ஹசன் siraji ஹசரத் அவர்களுக்கும், இங்கு வாழ்த்துரை வழங்கிய இந்த நோட்டீஸில் போடக்கூடிய ஹஜரத்மார்கள் அல்லாமல் உஸ்தாத்மார்கள் அல்லாமல் நிறைய பேர் இங்கே வருகை தந்து அவர்கள் சொன்ன மாத்திரத்தில் அழைப்பு கொடுத்தவர்களும் அழைப்பு கொடுக்காதவர்களும் கூட இங்கே ஸ்டேஜுக்கு உலமாக்கள் நிறைய பேர் வந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆரம்பமாக அல்லாஹுக்கு நன்றி கூறி அவர் வந்தவர்களுக்கு அனைவர்களுக்கும் அல்லாஹ் நன்றி கூறிக்கொள்கின்றோம். எல்லாத்துக்கும் மேலாக சிறப்புரை வழங்கிய அப்துல் மாலிக் siraji ஹஜரத் அவர்களுக்கும் இங்கே பல சிரமங்களுக்கு மத்தியில் பல நேரங்கள் காத்திருந்து ஃப்ளைட்டில் வந்து நம்மவர்களுக்கு அருமையானவர்களே ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். 2010 நான் ஹஜ்ஜுக்கு சென்ற நேரத்தில் ஹஜரத் பெருந்தகை அலவி மௌலானா ஹஜரத் அவர்கள் அருமை நாயகத்தினுடைய வாரிசாக இங்கு வீற்றிருக்கக்கூடிய இந்த ஹஜரத் கிப்லா அவர்கள் 2010 நான் இங்கிருந்து அலங்கியத்திலிருந்து ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது தங்கள் உஸ்தாத் அவர்களையும் அலவி உஸ்தாத் அவர்களையும் அப்துல் காதிர் மஹலரி ஹஜரத் அவர்களையும் நான் அங்கே சென்று அவர்களிடத்தில் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சுன்னத் ஜமாத்தினுடைய விஷயங்களை எனக்கு நல்ல முறையில் நிறைய விஷயங்களை அருமை நாயகத்தினுடைய அடையாள சின்னங்களை எல்லாம் இவர்கள்தான் காட்டினார்கள். ஆனால் உஸ்தாத் அவர்களுக்கு நினைவில் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடங்களுக்கு எங்களை அழைத்து செல்வார்கள். நாங்கள் எல்லாம் அங்கே சென்று அவர்கள் கூறக்கூடிய அந்த அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்து வந்து 2015 இந்த மதரசா கட்டுவதற்காக ஹாஜியார் அப்பாஸ் ஹாஜியார் அவர்கள் இந்த ஒரு சின்ன ஒரு இந்த இடங்கள் பூராமே முள்ளுவேலியாக இருந்தது. அப்பொழுது ஹஜரத் ஹாஜியாருக்கு வந்து கேட்டாங்க, ஹஜரத் ஏதாச்சும் ஒரு நம்ம மதரசா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு மக்தப மதரசா ஆரம்பிக்கலாம்னு சொல்லி போட்டு இந்த ஸ்டேஜ் நாம் நிற்கிறோமே இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு அளவுகள் கொடுக்கப்பட்டு ஒரு மேஸ்திரியை வர வச்சு 1000 ரூபா அட்வான்ஸும் கொடுத்துட்டோம். அதற்கு பிறகு அல்லாஹுடைய மாற்றம், அல்லாஹுடைய நாட்டம் இப்படி இருக்கின்றது, அந்த இடத்துல வச்சாதான் நல்லா இருக்கும், நாம் ஹாஸ்டலாகவே நிஸ்வான் மதரசாவாகவே உருவாக்கி விடலாம் என்று அவர்களுடைய நல்ல எண்ணத்தை அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் போட்டதின் காரணத்தினால் ஒவ்வொரு வாரமும் அன்றைய காலத்தில் 8 வருடங்களுக்கு முன்பதாக ஒவ்வொரு வாரமும் 1 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த கட்டிடத்தை உருவாக்கினார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்த மதரசா ஆரம்பத்தில் மிகப்பெரிய அளவில் அப்துல் காதர் ஹசரத் மஹ்லரி ஹஜரத் அவர்கள் மூலமாக இந்த மதரசா திறக்க ஏற்பாடு செய்து அவர்களும் இணங்கினார்கள். அதற்கு பிறகு தங்கள் உஸ்தாத் அவர்களையும் வர வைக்க வேண்டும் எனது உள்ளத்தில் இருந்தது. நான் பல பேரிடம் சொல்லியிருக்கின்றேன், சுன்னத் ஜமாத்தை நாம் நிலைநாட்ட வேண்டும், அதற்குரிய நபர்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் உஸ்தாத் அலை உஸ்தாத் அவர்களுடைய வருகைக்காக 2 வருடம் போராடினோம். இந்த வருடம் அல்லாஹ்வுடைய கிருபை நம்ம ஊருக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். மிக சிறப்பாக இந்த 4வது ஆண்டில் எனது மகளும் இந்த மதரசாவில் ஓத வேண்டும் என்று ஆரம்பத்தில் 8 வருடத்துக்கு முன்பதாக ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் முதல் மாணவியாக சேர்ந்தார். இப்பொழுது இந்த வருடம் 4வது ஆண்டு விழாவில் பட்டம் பெற்றிருக்கின்றார்கள். பட்டம் பெற்ற மக்கள் 25 ஆலிமாக்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்க வேண்டும். இவர்களுக்கு துணை புரிந்த ஹாஜியார் அவர்கள் இன்றைக்கும் ஒவ்வொரு மாதமும் 1 லட்சத்துக்கு மேலாக செலவு செய்து அல்லாஹ் அவர்களுக்கு உள்ளத்தில் போட்டு செலவு செய்து இந்த உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு கயாமத்து வரை பெண்களுக்கு நிஸ்வான் மதரசா ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிஸ்வான் மதரசா கயாமத்து நாள் வரை நடப்பதற்கும் இங்கே ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், இங்கே படிக்கக்கூடிய ஓதக்கூடிய மாணவிகள், அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் உங்களுக்கும் எனக்கும் உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற ஜெயசீலர்களுடைய வாழ்க்கையை வாழ வச்சு வலிமார்களுடைய தொடர்புடையவர்களாக நம்மை ஆக்கி மரணிக்கக்கூடிய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் Mohamed ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து என் கண்மணி நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த வண்ணமாகவே மரணிக்க செய்து ஜன்னத்துல் பக்கியில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா அடக்கம் செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு இந்த மதரசாவிற்கு தங்களுடைய பொருளால் தங்களுடைய நல்ல எண்ணங்களால் என்னென்ன உதவிகள் செய்கின்றார்களோ அத்துணை உதவிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நன்றி கூறியவனாக எல்லா சிரமங்களுக்கும் மத்தியில் நிறைய பேர் பெண்களும் வயோதிகர்கள் முதியவர்கள் எல்லாம் நீங்கள் நாங்கள் கொடுத்த அழைப்புக்கு வந்து சிரமம் பாராது உட்கார்ந்திருந்த உங்கள் அனைவர்களுக்கும் நன்றி கூறி இந்த மின் ஒளி அமைத்து தந்த, மேடை அமைத்து தந்த அனைவர்களுக்கும், இந்த ஊர் மக்கள் அனைவர்களுக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நமது முன்னாள் ஆசிரியர் பெருந்தகை ibrahim ஹசரத் அவர்களை கண்ணியப்படுத்துவார்.
صلى الله على Mohamed صلى الله عليه وسلم. صلى الله على Mohamed صلى الله عليه وسلم. صلى الله على Mohamed يا ربي صل وسلم. اللهم صل وسلم.